அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு தனது சொந்த ராசியான மேசராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் செவ்வாய் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பெயர்ச்சியாகிறாருங்க. அதற்கு முன் உள்ள காலகட்டங்கள்ல தச தனது சொந்த ராசியான மேசராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் மங்களகாரகரான செவ்வாயால் உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்குமா, என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, செவ்வாயினுடைய இந்த நிலையின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன் புதனும், கும்பராசியில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி செவ்வாய் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உடற்பயிற்சி கூடங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்யக்கூடியவர்கள் பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள் என ஜோதிட கிரகந்தங்கள் கூறுகிறது. ஜோதிட சாஸ்திரத்தில் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்புள்ள கிரகம் ஆவாறு. செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால சிவப்பு நிறத்திற்கு இவரே அதிபதியும் ஆகிறாரு. பூமிக்காரகன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விஷயங்கள், மண்ணால் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள், நெருப்பு சம்பந்தமான வேலைகள், ரத்தம் சம்பந்தமான மருத்துவ விஷயங்கள், ஆயுதம் சம்பந்தப்பட்டவை, இராணுவம், பவளம், துவரம்பருப்பு, வீரியம், இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு அதிபதி ஆகிறாரு. நவகிரகங்கள்ல மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடலை வலிமையாக வைத்திருப்பவர் செவ்வாய் ஆகிறாரு. ஆரோக்கியமான முறுக்கேறிய உடல் செவ்வாயை குறிக்கும். மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களையும் போர் வீரர்களையும் உருவாக்குவது செவ்வாய் தான். அதே போல குழந்தை முதல் வயோதிக பருவம் வரையிலான மனித வாழ்க்கையில் முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட இளைய பருவத்தை செவ்வாய் குறிக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் தான் முன் யோசனை இல்லாமல் தடாலடியாக நம்மை ஏதேனும் காரியங்களில் நம்மை இறங்க வைப்பார் செவ்வாய். பொதுவாக பலம் வாய்ந்த செவ்வாயினுடைய திசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் வரும். உடற்பயிற்சி நிலையங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாய் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். அதே போல ஜாதகத்தில் செவ்வாய் வலுப்பெற்று இருப்பதை பொறுத்தே சொந்த வீடு, நிலம், மாட்டு பண்ணை, பண்ணை வீடுகள் அமைத்து தர காரணமாக இருப்பாரு. கூடவே மற்ற சுபகிரகங்களுடைய பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும். அதே போல தொழில் சொந்தமான பத்தாம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் பொருளீட்ட வைப்பாரு. பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலும் ஜாதகர் கொடிகட்டி பறப்பாரு.
அபாரமான லாபம் தருவதும் வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளி தருபவரும் இவர்தான். செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருச்சகம் கால புருஷ தத்துவத்தில் எட்டாம் இடமாக வருவதால் இன்சூரன்ஸ், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் லாபம் ஈட்ட செய்வார். ஒருவர் செய்யும் வேலை, தொழில் போன்றவற்றை குறிக்கும் பத்தாம் இடம் எனும் தொழில் ஸ்தானம் விருச்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெற்று தொழிலாக அமையுங்க. அதே போல ரிஷபராசியில் பொறுத்த வரைக்கும் அவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் அமர்வதை விட பனிரெண்டாம் வீட்டில் அமர்வது யோகங்களை தருங்க. கடக லக்னத்திற்கு செவ்வாய் ஐந்து பத்துக்குரிய யோகாதிபதியாக அமைவார். இந்த நிலையில அவர் ஐந்தாம் இடமான திரிகோணஸ்தானத்தில் இருந்தால் யோகங்களை செய்ய மாட்டாருங்க. ஒரு பாவகிரகம் கேந்திரங்களில் இருந்தால்தான் வலுப்பெற்று நன்மை செய்யும் என்றபடி அவர் ஐந்தாம் இடத்திற்கு ஆறாம் இடமான பத்தாம் வீட்டில் ஆட்சி பெற்றால் மட்டுமே நன்மைகளை செய்வாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஆதிக்கம் நிறைந்து செவ்வாய் திசையில் பிறந்தவர்கள், செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை சந்திப்பார்கள் என்று பார்க்கும்போது மனித பிறப்பானது நவ கிரகங்களில் அமைவது எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து அவர்களுடைய ஜாதகமும் அமைகிறது. இதே போல் வாழ்க்கையில் பயணங்களும் இருக்கும். சில ஜாதகங்களை பொறுத்தவரை ஏதேனும் ஒரு கிரகத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அப்படி செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகம் நிறைந்தவர்களுக்கு என்ன மாதிரியான சூழ்நிலைகளை இவர்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது அனைத்து கிழமைகளிலும் கிரகங்களை அடிப்படையாக கொண்டுள்ளது. திங்கள் என்றால் சந்திரன், ஞாயிறு என்றால் சூரியன். இதுபோல் ஒவ்வொரு கிழமையும் பிறந்தவர்கள் அந்தந்த கிரகத்தால் ஆளுமை செய்யப்படுகிறார்கள். இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை அன்று பிறந்தவர்கள் குறித்து பார்க்கும்போது இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். நவ கிரகங்களை பொறுத்தவரை சூரிய பகவான் ராஜாவாகவும் செவ்வாய் தளபதியாகவும் அழைக்கப்படுகிறார். செவ்வாய்க்கிழமை ஆதிக்கம் செய்யும் செவ்வாய் பகவான் உடல் வலிமையும் மன வலிமையும் தரக்கூடியவர். இவர்களுடைய குணாதிசயங்களை பொறுத்தவரை செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள் பொதுவாகவே அழகான தோற்றம் உடையவர்களாக இருப்பார்கள். மனதளவில் நல்ல எண்ணங்களை கொண்ட இவர்கள் எதையும் போராடி பெறக்கூடியவர்கள். மற்றவர்களின் மீது அக்கறை காட்டும் குணம் இவர்களுக்கு அதிகம் உண்டு. போலியான விஷயங்களை வெறுக்கக்கூடியவர்கள். இவர்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இயல்பாகவே மன வலிமையும் உடல் வலிமையும் அதிகமாக இருக்கும். நோய்களின் தாக்கம் குறைவாகவே இருக்கும். சிக்கல்கள் காரணமாக உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. தொற்று நோய்களில் பாதிப்பு வர அதிக வாய்ப்புகள் உள்ளது. வேலையை பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களில் இவர்கள் திறமையாக செயல்பாடு இருக்கும். பத்து படுத்துவிட்டு தொழிலாக இருந்தாலும் அதனை தூக்கி நிறுத்தும் பல இவர்களுக்கு உண்டு. மன தைரியத்தோடு எதையும் எதிர்கொள்ளும் திறன் உள்ளவர்கள். பணம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இவர்களுக்கு இணை இவர்கள் மட்டுமே. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எப்போதும் இவர்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட செவ்வாய் மேசராசியில் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல ரிஷபராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதியான செவ்வாய் விரயஸ்தானத்திலேயே சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் விரயங்கள் அதிகரிக்கதாங்க செய்யும். இந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. யாரையும் நம்பியும் எதுவும் செய்ய இயலாதுங்க. கடன் சுமையினுடைய காரணமாக ஒரு சிலர் வாங்கிய இடத்தை விற்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட இருக்கு என்பதால் இது மாதிரியான விஷயங்கள்ல அதிக அச்ச எச்சரிக்கையும் கவனமும் மிக மிக அவசியங்க. அதே போல அண்ணன் தம்பிகளுக்குள் கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையுங்க. உடன்பிறப்புகள் உங்களை விட்டு விலகாமல் பார்த்து கொள்ளுங்க. எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது குடும்ப வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. பூமி விற்பனையில் ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடும் என்பதால் அவற்றில் அதிக எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு ஆதாயம் தரும் தகவல்கள் கிடைக்குங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம், நிறுவன மாற்றம் கூட ஏற்படலாங்க. கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் வாசல் தேடி வருங்க. மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் கூடுங்க. பெண்மணிகளுக்கு சேமிப்பு உயருங்க. அதே போல திடீர் பயணங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழலும் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. ரிஷபராசினியர்களை பொறுத்தவரை செவ்வாயினுடைய இந்த சஞ்சாரத்தின் காரணமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல உங்களுடைய குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. ரிஷபராசினியர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.